ஊருக்கு புதுசாக வந்த மருத்துவர் தன் மருத்துவமனைக்கு வெளியே ஒரு பலகையை வைக்கிறாரு. என்கிட்ட சிகிச்சை பெற்றா முந்நூறுரூவா கொடுக்கணும், சிகிச்சை தோல்வி அடைஞ்சா ஆயிரம் ரூபாய் நான் தரேன்னு. இதை கண்டறிஞ்ச அவருடைய எதிரிகள் ஒரு நாள் அவர்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார், ஐயா எனக்கு நாக்கில் எந்த சுவையுமே தெரியல, எனக்கு மருந்து கொடுங்கன்னு. மருத்துவர் செவிலியர்கிட்ட சொல்லி ஒரு குறிப்பிட்ட மருந்து அவர் வாயில ஊத்துறாரு. அவர் சொல்றாரு, ஐயா இது சிறுநீர். அதுக்கு அந்த மருத்துவர் உங்க நாவில் நல்லாவே சுவை இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பணத்தை வாங்கிடுறாரு. ரெண்டாவது முறையும் அந்த மனுஷன் அவர்கிட்ட வந்து, ஐயா எனக்கு எல்லாமே மறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அவர் மறுபடியும் அந்த பழைய மருந்தை அந்த செவிலியரை கொண்டு வர சொல்லும் போது அவர் சொல்றாரு, ஐயையோ இது சிறுநீராச்சே, எனக்கு வேண்டாம் அப்படின்றாரு. அந்த மருத்துவர் சொல்றாரு, உங்களுக்கு ஞாபகம் நல்லா தான் இருக்குன்னு அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அனுப்பிடுறாரு. இப்படி மற்றவங்க நம்மளை வீழ்த்த நினைக்கும் போதும் நம்ம சமயோகித புக்தியோட கவனமாக பேசும்போது நடந்துக்கும் போது நம்ம நிச்சயம் வெற்றி பெறலாம்.